வணக்கம் நண்பர்களே, இங்கு யாருமே தண்ணீர் பாட்டில் வாங்குவதில்லை. ஏன்? இங்குள்ள புல்புலக் இலவச நீரூற்றுகளில் 24 மணி நேரமும் குளிர்ந்த சுத்தமான தண்ணீர் கிடைக்கிறது. இந்த நாட்டை பற்றி ஒரு அதிர்ச்சி தகவல். இது கிபி 301 கிறிஸ்தவத்தை அரச மதமாக ஏற்றுக்கொண்ட உலகின் முதல் நாடு. இதன் தலைநகர் யெரெவன் இத்தாலியின் ரோமை விட பழமையானது. ஆர்மீனியா ஒரு சாதாரண நாடு அல்ல, இது செஸ் நாடு. இங்கே செஸ் ஒரு கட்டாய பாடம். ஆம், 2ஆம் வகுப்பு முதல் 4ஆம் வகுப்பு வரை கட்டாயம் செஸ் படித்தே ஆக வேண்டும். இதுதான் இவர்களின் புத்திசாலித்தனத்தின் ரகசியம். 1600 வருடங்கள் ஆகியும் மாறாத ஆர்மீனியன் எழுத்துக்கள் மற்றும் ஆப்ரிகாட் மரத்தால் செய்யப்படும் ஆத்மாவை உருக்கும் டுடுக் டுடுக் இசை. ஆர்மீனியா போன்ற குறைந்த மதிப்புடைய நாடுகள் அதிக அங்கீகாரத்தை பெற வேண்டும். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தெரிஞ்சகனும் ஆர்வம் இருந்தா ஒரு 5 நிமிஷம் ஃபுல் வீடியோ சேனல்ல இருக்கு, கண்டிப்பாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைனா நாளைக்கு நான் போடுற வீடியோவை நீக்க மிஸ் பண்ணுவீங்க.